அதை மறுத்து பேசணும், அவ்வளவுதான்.
ஆமாம். ஆ நம்பர்
இந்த மாதிரி இல்லைன்றதுக்கு ஆயிரம் ஆதாரம் இருக்குது.
நல்லது, ஓகே.
சரி, இந்த நிலைப்பாட்டோடு இருக்கக்கூடிய எல்லாருமே இந்த மாதிரி நான் இருக்கலாம்னு சொல்லி சொல்ல முடியுமா?
சரி, இப்போ வந்து நான் நாலு விஷயம் சொன்னேன். இப்போ எனக்கு இருக்கலான்றதுக்கு அஹ்ல பைத்து, நம்ம பேரு, தாயார் பேரு, தந்தை பேரு, இது இந்த நாலு இதுவும் சரியா இருக்கிற யாராவது ஒருத்தவங்க சொல்லுங்க.
நல்லது.
இருக்காரு முகமது ஷக்கீல் இப்னு ஹனீஃப்.
சொல்லுங்க. சரி.
அவர் உயிரோட இருக்கிறாரு, அவுரங்காபாத்ல இருக்கிறாரு.
இல்ல இல்ல அவர் இல்ல இல்ல அவர் அவர் அஹ்ல பைத்தா?
இல்ல, நம்ம ஒண்ணு அஹ்லு பைத் அவர் சொல்றாரு, நீங்க சொல்ற மாதிரி சொல்றாரு. எங்க அம்மா அத்தாவும் என்னை அஹ்லு பைத்னு சொல்றாங்கன்றாரு அவர்.
சரி சரி, அஹ்ல பைத்து.
அவரை ஏற்கிறவங்களோட உட்காந்து பேசியிருக்கிறோம், அதனால சொல்றேன்.
இல்ல இல்ல சரி சரி, இருங்க இருங்க இருங்க.
சரி, இப்போ இந்த நாலு நாலு இருக்குல்ல, நான் ஒண்ணு ஒண்ணு ஒண்ணா கேட்கறேன், தயவு செஞ்சு ப்ளீஸ்.
இல்ல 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 அதான் நான் அதான் நான் சொல் நான் கேட்கிறேன்.
நீங்க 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 இவ்வளவு நேரம் பேசுனதை நாங்க கவனமா பொறுமையா கேட்டோம்ல. இப்போ நான் ஃபர்ஸ்ட் முதல் அடையாளம்
இல்ல ஜி, நான் வந்து அதான் அந்த நாளையே நான் வந்து என்னன்னா ஒண்ணு ஒண்ணா கேட்கிறேன், நீங்க சொல்லுங்க.
ஆ சொல்லுங்க, கேளுங்க.
அஹ்ல பைத்தா?
ஆமா, அவர் சொல்றாரு, நீங்க சொல்ற மாதிரி அவர் சொல்றாரு.
சரி, ரைட்டு. அவர் சொல்றாரு. நல்லது. சரி, நல்லது. பேர் வந்து முகமது இருக்குது.
பேர் சொல்றேன், முகம்மது ஷக்கீல் இப்னு ஹனீஃப் அவர் பேர்.
அவர் பேர் முகமது. முகமது இருக்கு. சரி ரைட்டு.
இருக்கு.
அவர் அவர் தந்தை பேரு ஹனீஃப். எப்படி எப்படி ஒத்து வருது?
எப்படி தாவீல் பண்றாருன்னா, நீங்க பண்றீங்கல்ல ஜைனுல் ஆபிதீன்ல ஆபிதீன்ல அப்துல், இல்ல இல்ல அவர் பண்றதை சொல்றேன்.
என்ன இது பண்ணாதீங்க, அவர் பண்றதை மட்டும் சொல்லுங்க.
அவர் என்ன சொல்றாரு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்லியிருக்காங்கல்ல, ஆனா தாவத்து அபி, சொல்லுங்களேன் ஹதீஸ் தங்க தங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆ. ம் சொல்லுங்க சொல்லுங்க.
ஆனா தாவத்து அபி இப்ராஹிம்னு சொல்றாங்கல்ல, அப்போ தந்தை யாரு?
ஆ
தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தான். எல்லாருக்கும் தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தான்.
சரி. ம் ம்
சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, மில்லத்த இப்ராஹிம ஹனீஃபா இருக்குல்ல, அந்த ஹனீஃபா யாருக்காக சொல்லப்பட்டிருக்கு?
ம் ம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்.
ஆ, அது அது தாவீல் பண்றாரு அவரு. நீங்க தாவீல் ஜைனுல் ஆபிதீன்ல ஒரு தாவீல் பண்ற மாதிரி அவர் ஒரு தாவீல் பண்றாரு.
சரி, அப்ப அந்த அடிப்படையில பேர் ஒத்து இருக்குன்றாரு.
புரியுதுங்களா? இல்ல, எல்லாத்தையும் அவர் பொறுத்துற, எல்லாத்தையும் பொறுத்துறாரு அவரு. உங்களை மாதிரி.
இல்ல இல்ல, அது அதை மட்டும் சொல்லுங்க, கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
அதான்.
அடுத்து அப்புறம் நம்ம அடுத்து பேசுவோம்.
ஆமா ஆமா
இப்ப தந்தை பேரு மாதிரி அவர் தந்தை பேரு இருக்குன்றார்.
ஆமா ஆமா ஆமா.
ஹனீஃப்ன்றது அப்துல்லா மாதிரி இருக்குன்றாரா? சரி, தாயார் பேரு?
அவர் எல்லாத்தையுமே பொருத்துறாருங்க, தன்னுடைய எல்லாத்தையும் பொருத்துறாரு அவரு.
தாயார் பேரு? தாயார் பேரு?
அவருடைய தாயார் பேர் ராக்கியா அப்படின்றது தாயார் பேர்.
சரி சரி.
அவர் என்ன சொல்றாரு, ருக்கு செய்யக்கூடியவளாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அவரும் எல்லாத்தையும் தாவீல் பண்ணி எல்லாமே பொருந்தி போகுது, ஆமினாவோட பொருந்து பொருந்துது அப்படின்றாரு.
இல்ல ஆமினா மாதிரி இருக்குது அப்படின்றாரு. சரி, சரி, அப்படி சொல்லிட்டு அவர் என்ன சொல்ல வர்றாரு?
அஹ்ல பைத்துன்னு சொல்றாரு. என்ன சொல்ல வர்றாருன்னா, நான் தான் மஹதி அப்படின்றாரு.
நான் தான் மெஹதின்றாரா? அதான் தப்பு.
ஆ சரி,
இங்கதான் நம்ம மாறுபடுறோம்.
ம்
நான் தான் மெஹதின்னு சொல்றாருல்ல, நான் நான் வந்து கண்டிப்பா மெஹதி ஆயிட்டேன், எல்லாமே பொருந்திருச்சு, நான் மெஹதி ஆயிட்டேன்றாருல்ல, அதுலதான் நம்ம மாறுபடுறோம்.
ஆ
நான் வந்து மெஹதி ஆயிட்டேன்னு நான் சொல்லலை,
அப்போ நீங்க நாளைக்கு மஹதி வாகும்.
ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சொல்லு.
சரி சொல்லுங்க, நீங்க பேசுங்க பேசுங்க.
நான் மெஹதி ஆயிட்டேன்னு நான் சொல்லலை.
சரி,
அல்லாஹ் நாடினால், அதுவும் வந்து கனவுல காட்டப்பட்டுச்சு, அது இப்படி வந்துச்சு, இப்படி சொல்லப்பட்டதுனால சரி நாளை ஒரு வேளை அல்லாஹ் ஆக்கலாம், அது நான் அறிவிப்பேன், நான் ஆகுவேன், அது அர்த்தம் இல்லை. அது ஆக்கு ஆக்குவது அல்லாஹ் தான் ஆக்க போறான். அது யாரை வேணா அல்லாஹ் ஆக்கலாம்.
யார வேணா அல்லாஹ் ஆக்கலாம். அப்ப அப்ப வந்து அப்ப அதுக்குள்ள வாய்ப்பு இருக்குதா?
இல்லை இல்லை, யாரு யாரு
கனவுல பார்த்தவங்க எல்லாருமே உங்களை மாதிரி அந்த கனவை தூக்கிட்டு வந்தேன் என்ன அர்த்தம்?
ஹஸ்ரத் ஒரே ஒரு நிமிஷம் நான் பேசுகிறேன். இல்லை ஒரே ஒரு நிமிஷம் ஹஸ்ரத், ஒரு ஒரே ஒரு நிமிஷம்.
அதான்
அது அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஹசரத் சொன்ன மாதிரி அந்த ஷக்கீல் இப்னு ஹனீஃப் அப்படிங்கிற அந்த ச நபர் இருக்கிறாரு, தன்னை மஹதின்னு சொல்லி வாதம் செய்கிறார். நீங்கள் வாதம் செய்யலைன்னு சொல்லி பிரி பிரிக்கிறீங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, பிற்காலத்தில் நான் நம்ம மஹதியாக வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறீங்க.
அல்லாஹ் ஆக்கலாம்.
அல்லாஹ் ஆக்கனா வாய்ப்பு இருக்குங்கிறீங்க.
ஆமா
ஆனால் அந்த நபர் என்ன சொல்கிறாருன்னா, அல்லாஹ் என்னை ஆக்கிட்டான்னு சொல்கிறார்.
ஆமா,
அல்லாஹ் என்னை ஆக்கிட்டான். மஹதி என்ற ஒரு நபர் வந்து ஒரே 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 ஒரு எப்படி தப்பாக வந்து நான் கேட்குறேன்
அது தப்பு தானே?
இல்ல, அடையாளங்கள் பொருந்தி போகுது.
பாருங்க. அடையாளங்கள் பொருந்தி போய் அல்லாஹ் அவரை மஹதி, ஒரே ஒரு
கேள்வியை விளங்குங்க.
சரி, அல்லாஹ் ஆக்குவதுன்னா நீங்க நீங்க சொல்லுங்க.
நிமிஷம்.
அவர் சொல்றாரு, இவர் சொல்றாரு, இருக்கட்டும்.
சரி,
அல்லாஹ் ஒருவரை மெஹதியாக எப்ப ஆக்குவான்? அவர் மெஹதின்னு எப்ப எதை வச்சு தெரிஞ்சுப்போம் சொல்லுங்க.
ஹதீஸ்ல நிறைய ஆதாரங்கள் இருக்குங்க. அது பேருடைய ஆதாரங்கள் இருக்கு, தந்தையினுடைய பேருடைய ஆடாத ஆதாரங்கள் இருக்கு.
இல்ல இல்ல, அதான் அதான் இல்ல, அது ரைட்டு.
வருகை வருகை காலம்
இல்ல, இப்ப நாம நாம எப்படி தெரிஞ்சுக்கிறது
சொல்லுங்க.
இல்லை, அவரே டிக்ளரேஷன் செய்வார்.
இவர் தான் மெஹதின்னு சொல்லிட்டு
அல்லாஹ் அந்த நேரத்தில் நம்ம காட்டி கொடுப்பான்னு வருதுங்க. அது அதான் காபத்துல்லால காபத்துல்லால மக்காம இப்ராஹிம்.
எப்படி? அதான் எதை வச்சு தெரிஞ்சுப்போம்? ஆ ஆ சொன்னீங்களா?
ஆ சொல்ல. சரி,
காபால மக்காம் இப்ராஹிம்ல அறிவிப்பு செய்யப்படும்.
ஆமாம்.
ஆ, அப்படி அவருக்கு அறிவிப்பு செய்யப்பட்டுச்சா?
அறிவிப்பு செய்ய செஞ்ச அந்த மக்காம இப்ராஹிமுக்கும் அவர் ஒரு தாவீல் பண்றாருங்க ஹஸ்ரத்.
அவர் பண்ணிட்டு போட்டோம்.
அவர் பண்ணிட்டு போட்டான், அப்படி எடுக்க முடியாதுங்க ஹஸ்ரத். ஹசரத் இப்போ
இல்ல இல்ல,
இப்போ
என்னன்னா,
நாம ஏத்துக்க மாட்டோம்ல.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம்.
அப் இல்லை
எப்படின்னா இப்போ வந்து மஹதி ரசியலானு எந்த திசையில இருந்து வருவாங்கன்னு இருக்கு?
இல்லை, காலம் இருக்குது, யாரோட காலத்துல வருவாங்க, யாரோட சேர்ந்து போரிடுவாங்க, என்ன குடும்பத்திலிருந்து வருவாங்க, எந்த நெருக்கம் என்ன, கியாமத்துக்கு நெருக்கம் என்ன, நிறைய இருக்குல்ல.
இல்ல சார், இல்ல இல்ல ஒ- ஒண்ணும் இல்ல சார், இல்ல சார், ம- மஹதி ரசியல்லானு வந்து கிழக்கு கிழக்கு அதாவது மஷ் மஷ்ரிக்ன்ற வார்த்தை வருது ஹதீஸ்ல, கிழக்கு அப்படின்ற வருது, கிழக்கு. அப்போ நீங்க என்ன தாவீல் பண்றாருன்னா ஹஜரத் குரூப்ல ரெட் ஹில்ஸ் வந்து கிழக்குல தான் இருக்குது. கிழக்கு இல்ல, தமிழ்நாடு கிழக்கத்திய நாடுகள்னு சொன்னீங்களா இல்லையா?
அப்படி நான் அப்படி நான் சொல்லலையே.
இந்- இந்தியா கிழக்கத்திய நாடுன்னு சொன்னீங்களா இல்லையா? நீங்க சொன்னது இருக்குங்க ஆதாரம் குரூப்ல.
என்னன்னா இருக்குங்க. நான் என்னன்னா
இப்போ இருங்க ஒரு நிமிஷம். நீங்க தாவீல் பண்ற மாதிரி அவர் ஒரு பைத்துல் முகத்தஸ்க்கு அதே மாதிரி வந்து அஹ், ஹஜ்ரே அஸ்வதுக்கு மக்காம இப்ராஹிமுக்கு அவர் ஒரு தாவீல் பண்றாரு.
மக்காம இப்ராஹிமுக்கு தாவீல் பண்றாரு.
நீங்க எப்படி கிழக்கத்திய நாடு ரெட் ஹில்ஸ்னு சொல்றீங்களோ அந்த மாதிரி அவர் என்ன பண்றாரு, ஹஜ்ரே அஸ்வதுக்கு ஒரு தாவீல் பண்றாரு ஷக்கீல் இப்னு ஹனீஃப். அதை சொல்ல வரோம் நாங்க.
இல்லை வந்து அது அது வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க அது மாதிரி.
எல்லாருமே தாவீல் பண்ண முடியாது. சரிங்க,
அதனால் அதை ஒப்பிட்டு இங்கே பேச வேணாம்.
சரி
சரியா? அவர் இந்த வாதம் அந்த வாதம் செய்கிறவங்க அதை உடனே செய்கிறாங்க.
எல்லாத்தையும் பேசணும்னா இங்க நமக்கு வே-
சரி.
சரியா? நம்ம சப்ஜெக்ட் அது இல்லை. பாக்கியாத்திலேருந்து மதரசாலேருந்து ஒட்டுமொத்த உஸ்தாத்மாரும் நாசிர் உட்பட இந்த கொள்கை, நான் மகதியாக வருவேன், நான் வரலாம், வருவதற்கு வாய்ப்பு இருக்கு என்று சொல்லுவதே பாக்கியாத் இதை தவறு என்று சொல்லுகிறது. இவ்வளவுதான்.
அதுக்கு நான் என்ன கேட்குறேன்னா, அதுக்கு அதுக்கு காரணங்களை சொல்லுங்க.
இல்லை கா இல்லை, இவ்வளவு இந்த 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 விளக்கம் தான் அதுக்கு.
தவறுன்றதுக்கு காரணங்களை சொல்லுங்க.
இந்த தென்னிந்திய கிழக்குல இருக்குது, எங்கள் அத்தா சைடில், எங்கள் அம்மா சைடு, அவர் இந்த ருக்கு உண்டார்ல, மறுபடியும் அங்கே தான் போகணும். இப்போ இந்த சாஜித், இந்த ருக்குவில் உள்ளது, சஜிதாவில் உள்ளது.
இப்போ வந்து என்னன்னா, அவங்க எல்லாம் வந்து மெ- ஆ, மெஹதி, நான் தான் மெஹதி, நான் மெஹதி ஆயிட்டேன் அப்படி வந்து அவங்க சொன்னது.
இல்லை, ஒரு ஒரு அவர் அதுக்கு இது அல்லாவால் அல்லாவால் நேரடியாக ஆக்கப்பட்ட ஒன்று.
இப்போ நான் என்ன சொல்றேன்னா, நான் அல்லாஹ் நாடினா.